அன்பர்களே, ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு கார்த்திகை பூரம் திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் இவர்களுக்கு வரப்போகும் வரன்கள் எப்படிப்பட்ட ஜாதகமாக இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் ஆகும். நீங்கள் lovemarriage பண்ணாலும் சரி, arrange marriage பண்ணாலும் சரி, இந்த 4 ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த 4 ரூல்ஸ்குள்ளே தான் உங்களுக்கு வரப்போகிற வரனோட ஜாதகம் அமையும். சரிங்களா? நம்ம பார்க்கலாம், நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மேரேஜ் பண்ணுறப்ப உங்கள் பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணுறது, இல்லை லோக்கலில் சங்கத்தில் போய் பதிவு பண்ணுவாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க, அந்த எல்லா நட்சத்திரமும் சேர்ந்த ஆண் பெண் ஜாதகம் இருக்கும். அவங்ககிட்ட போயிட்டு இந்த நட்சத்திரத்துக்கு பொருத்தமாக இருக்கிற வரன்கள்லாம் எடுத்து அதெல்லாம் பிரிண்ட்டு ஜெராக்ஸ் போட்டு எடுத்துன்னு வந்துட்டு அப்புறம் போய் ஜாதகரை போய் பார்ப்பாங்க. பொருத்தம் இருக்குது பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பல கஷ்டங்கள் படுறாங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு சிம்பிள் எளிய ட்ரிக்ஸ் ஒன்று சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரூல்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். அவங்கள அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். மேரேஜில் கண்டிப்பாக போய் முடியும். சரிங்களா? உங்களுக்கு அப்படி அந்த நான் சொல்கிற ரூல்ஸை ஜாதகத்தில் பொருத்தி பார்க்க முடியலன்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கார்த்திகை பூரம் திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான வரன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, பூசம், விசாகம், சதயம் இந்த நட்சத்திரத்தில் மட்டும்தான் அவங்க பிறந்திருக்கணும். ரெண்டாவது ரூல், மீன லக்னம் அல்லது தனுசு லக்னமாக இருக்கணும். இல்லை வேறு லக்னமாக இருந்துச்சுன்னா அந்த லக்னாதிபதி மீனத்துலேயோ இல்லை தனுசுலேயோ அமர்வார். ஓகேங்களா? இது ரெண்டாவது ரூல். மூணாவது ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே கேது அல்லது குரு, இல்லைன்னா லக்னாதிபதி கூட கேது அல்லது குரு, இல்லை குரு கேது சேர்ந்து கூட இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து மூணாவது ரூல். நாலாவது ரூல் பார்த்தீங்கன்னா 1 12 சம்மந்தப்பட்டிருக்கணும், சேர்க்கை அல்லது பார்வை, அல்லது 1 அல்லது 1 9, 1 12 சம்மந்தம், இல்லை 1 9 சம்மந்தம், அதாவது சேர்க்கையாக இருக்கலாம் இல்லை பார்வையாக இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா இந்த 4 ரூல் தான் இந்த கார்த்திகை பூரம் திருவோணம். இந்த உலகத்தில் இருக்க எத்தனை கார்த்திகை பூரம் திருவோணம் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் இந்த 4 ரூல் தான் வரன் வரும். சரிங்களா? இது lovemarriage இருந்தாலும் சரி, arrange marriage இருந்தாலும் சரி, இதுதான். நீங்கள் ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்க கூட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. இது துல்லியமாக 100க்கு 100% கரெக்டாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.